Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே தாலி கொடி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். Single piece and bulk stock கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தாலி கொடியில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றா வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரேட்டோட தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெகுலராக நம்ம போட்டுக்கிற கயர் கொடி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயுமே திக்கு, தின்னு, ஓவர் திக்குன்னெலாம் கூட சைஸஸ் இருக்குது. இது வந்து வலுவலுண்ட கொடி, தாளம்பு கொடி, பொள்ளாச்சி கொடின்னு எல்லாமே 24 அண்ட் 30ன்னு கொண்டு வந்திருக்கோங்க. ரேட்டோடமே ஸ்க்ரீன்லேயும் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கயர் கொடி வந்து 24 இன்ச்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சேம் வந்து 30 இன்ச்சஸ்லேயுமே இருக்குது. 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா திக்கு அண்ட் தின்னுன்னு ரெண்டு சைஸ் வருதுங்க. ரேட் 450 வருது. தின்னோட ரேட்டு திக்குன்னா ஒரு 490 ரூபா அந்த ரேஞ்சில் வர்ற மாதிரி இருக்கும். திக் அண்ட் தின்னு இது வந்து ஃபுல் மைக்ரோ போட்டிருக்கோம். ரெகுலராக நம்ம போட்டிருக்கலாம். ரீபாலிஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து அடுத்தது போயிடலாம். ஓவர் திக் இது 30 இன்ச்சஸில் வருது. அதை விட கொஞ்சம் கனமாக இருக்கும். உங்களுக்கு லென்த்து ஜாஸ்தியாக வரும். 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செயினை வாங்கிக்கலாம். ரெண்டு பக்கம் பைப் வச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம இதில் மாங்கல்யம் கோர்த்துக்கலாம். அடுத்து வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஃபஸ்ட்டு காட்டினது மைக்ரோ. இதுலேயே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே பியூர் ஐம்பொன்லேயுமே நம்மக்கிட்ட செயின் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து கயர் கொடி தான் கொண்டு வந்திருக்கேன். தின்னு, திக்கு, ஓவர் திக்குன்னு சைஸஸுமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஃபார்மிங் கொடி, 1 gram gold forming, gram mixed. இது பார்க்குறக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கலர் வந்து பக்கா கோல்டு கலரில் இருக்கும். நம்ம தங்க நகையோட சேர்த்து போட்டுக்கிட்டோம்னா கூட நமக்கு எது தங்கம் எது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ரியலாக இருக்கும். இதுவுமே வந்து திக் அண்ட் தின்னு, ஓவர் திக்குன்னு 3 சைஸஸ் இருக்குது. 24 இன்ச்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஓவர் திக் பார்த்தீங்கன்னா 690 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ரேட்டுமே ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு 8 பவுன் 10 பவுன் பார்வையாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை தின்னா வேணும் ஒரு 3 பவுன் 5 பவுனுன்ற மாதிரி அதான் மூணையுமே வச்சு காட்டியிருக்கேன். தின்னு, திக்கு, ஓவர் திக்கு 3 சைஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுனாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். என்னோடய ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து வலுவலுண்ட குடி, தாளம்பு குடியிலேயே வலுவலுண்ட குடி 24 இன்ச்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நிறையா வந்து 1 கிராம் ஃபார்மிங்லேயுமே நிறைய செயின் கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே திக்கு, ஃபஸ்ட்டு காட்டின தின்னு அந்த அந்த கம்பியோட நெருக்கம் வந்து உங்களுக்கு தெரியும். அதான் ரெண்டையுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டிகிட்டு இருக்கேன். இது நல்லா கொஞ்சம் திக்கு சைஸில் வரும். தாளம்பு குடியிலேயே கொஞ்சம் திக்கு சைஸு 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் அவைலபிளாக இருக்குது. கம்பி வந்து நல்லா நெருக்கமாக கட்டியிருப்பாங்க, வலுவலுன்னு இருக்கும். கோல்டுலேயே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி.
இது வந்து 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். ரெண்டு சைஸ் உங்களுக்கு சைஸ் காட்டுறதுக்காக தான் வச்சு காட்டுறது. அதுலேயே 30 இன்ச்சஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. 490 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அதே தாளம்பு கொடி தான், வலுவலுண்டு கொடின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு 490 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கொடின்னு சொல்லுவாங்க. 24 அண்ட் 30ன்னு ரெண்டு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. 24ல் எடுத்துட்டீங்க அப்படின்னா 450 வரும். இதுவே 30 எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 490 அந்த ரேஞ்சில் தான் வரும். பட் என்னன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். 490ல் வருது பாருங்க. அவ்வளோ ஹாட் சேல் இந்த பொள்ளாச்சி கொடி. ஏன்னா கோல்டில் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், அதே சமயம் பார்வையாக இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி பொள்ளாச்சி கொடி தான் போட்டுப்பாங்க. 24 அண்ட் 30 ரெண்டுமே இருக்குது. 8 புடி 10 புடி செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் செயின் பார்த்துட்டு இருக்கோம். ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொன் செயினை நம்ம கழுத்தோட போட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் எங்களோட டிஎஸ் சீல் இருக்குது. எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்டு. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். 1800 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.